ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சார்லி. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோ போடலாம், மக்கள்கிட்ட பேசி ரொம்ப நாளாச்சுல, சரி இன்றைக்கி நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட வெற்றியை வந்து என்றைக்குமே அடுத்தவங்க வந்து நிர்ணய நிர்ணயிக்கக்கூடாது. நம்மளோட கிளியர் டார்கெட் மட்டும் பக்காவாக இருக்கணும். லைஃப்பில் வந்து எனக்கு நிறையா பேர் சொல்லிக் கொடுக்காத சில விஷயங்களை நம்ம வந்து இன்றைக்கி பார்க்கலாம். மெயினாக வந்து ஸ்டடிக்கு வந்து யாரோட ரெஃபரன்ஸும் எடுக்காதீங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து மட்டும்தான் படிக்கணுங்கிற எய்மில் இருங்க. அதுக்கான பாசிபிலிட்டிஸ் செகண்டு எந்த மாதிரி இருக்குது, பாசிபிலிட்டிஸ் நம்மகிட்ட இருக்கா அப்படிங்கிற மாதிரி பாருங்கள். அது பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா அதை முயற்சி பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அந்த பாசிபிலிட்டிஸை நம்ம எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறதுல வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. பின்ன நம்ம முன்னேறி போகிறதுக்கான டார்கெட்டு ஒன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம அச்சீவ் பண்ணுறது அப்படிங்கிறது கிளியராக ஒரு பிளான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அந்த பிளானில் ஸ்டெப் பை ஸ்டெப்பு அனலைஸ் பண்ணுங்கள். எந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டக்கப் ஆகிறோம், அந்த ஸ்டேஜிலேருந்து நம்ம எப்படி வந்து முன்னாடி போகிறது, ஸோ யாரோட சஜஷன் எடுக்கிறது, சஜஷன் யார்கிட்ட வேணால் எடுங்க. ஸோ டெசிஷன் நீங்கள் மட்டும்தான் எடுக்கணும். அது வந்து ஷார்ட் பீரியடில் எடுக்கக்கூடிய ஒரு நாலேஜ் வந்து வளர்த்துக்கணும். ஸோ நிறையா அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து அந்த மைண்ட் வந்து ஈஸியாக கிடைக்கும். ஸோ டார்கெட்டுக்கு பிளான் பண்ணிட்டீங்க, உங்களோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, கரெக்டாக போயிட்டுருக்கீங்க அப்படின்னா நிறையா எவாலுவேஷன்ஸ் வரும். சில பேர் சொல்லுவாங்க, இதை ஏன்டா பண்ண, அதை ஏன்டா பண்ண, அதை அப்படி பண்ணிக்கலாமே இப்படி பண்ணிக்கலாமே அப்படின்னு. ஸோ அந்த மாதிரியான எவாலுவேஷன்லாம் வர்றப்ப நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். ஓகே, சில பேர் சொல்கிறது கரெக்டாகவும் இருக்கும், நம்ம ராங்கான டைரெக்ஷனில் போயிட்டுருக்கோம் அப்படின்னு. சில பேர் வந்து நம்ம டேக் டைவர்ஷன் பண்ணுற மாதிரி டைவெர்ட் பண்ணுறதுக்காக கூட வந்து சில பேர் வந்து சொல்லலாம். ஸோ அனலைஸ் பண்ணிவிட்டு டெசிஷன் அந்த பிளேஸில் எடுத்துகிட்டு நீங்கள் முன்னாடி வந்து மூவ் ஆகி போயிட்டே இருங்க. ஸோ அப்போ தான் வந்து அச்சீவ்மெண்ட் வந்து நமக்கு பாசிட்டிவாக கிடைக்கும். ஓகேங்களா? வந்து பார்த்திங்கன்னா யாரையும் அஃபெக்ட் பண்ணக்கூடாது. நம்மளோட மூமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா யாரையும் அஃபெக்ட் பண்ணாமல் நம்ம மூவ் ஆகி போயிட்டே இருக்கணும். ஸோ காம்படிஷன் இருக்க வேர்ல்டில் நம்ம எப்படி காம்படிட்டிவ் பண்ணி நம்ம முன்னாடி போகிறோம் அப்படிங்கிறத ப்ரீ பிளான்டு பண்ணிவிட்டு மூவ் ஆகி போகிறப்ப அது சக்ஸஸை நோக்கி போகும். இன்கேஸ் ஃபெயிலியர் வந்தால் அதை நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணுறதுக்கும் ரெடியாக இருக்கணும். ஒருத்தவங்க எடுத்தோடனே சக்ஸஸை வந்து அடைஞ்சிட முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வந்து நம்ம முன்னேறி போக முடியும். அதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். இன்கேஸ் ஃபஸ்ட் டைம் ஒரு ஃபெயிலியர் வருது, ஏன் ஃபெயிலியர் வந்துச்சுன்னு அனலைஸ் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட்டு அதில் என்ன ப்ராசஸில் நம்ம ஸ்டக்கப் ஆனோம் அப்படிங்கிறத வந்து நல்லா படிச்சுட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறப்ப அந்த ஸ்டேஜை விட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு நீங்கள் போவீங்க. இன்கேஸ் நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ்லேயும் ஃபெயிலியர் ஆகிறப்ப திரும்பவும் நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து படிக்க ஆரம்பிப்பீங்க.
ஒன் பை ஒன்னாக நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் ஒரு ஒர்க்கை நீங்கள் பண்ணுறப்ப கண்டிப்பாக வந்து அது ஒரு சக்ஸஸ்ஸுங்கிற ஸ்டேஜுக்கு போகிறப்ப வேறு லெவலில் இருக்கும். பட் நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து டிசப்பாயின்ட் பண்ணுவாங்க உங்களை. இது இப்படி பண்ணி தான் சக்ஸஸ் ஆகிருக்கும், இப்போ நீ பண்ண எங்கள் பேச்சை கேட்காம ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு. இருந்தாலும் அவங்களோட வேர்ட்ஸ்க்கு வந்து ஒரு அனலைஸ் பண்ணுங்கள். எந்த மாதிரி வேர்ட்ஸ் நம்மக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க, பாசிட்டிவ் வேர்ட்ஸா இல்லை நெகட்டிவ் வேர்ட்ஸா அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு உங்களோட சக்ஸஸை நோக்கி நீங்கள் போயிட்டே இருங்க. ஒரு நாள் ஜெயிக்கிறப்ப சொல்லுவாங்க, என்னோடய டைரெக்ஷனில் அவன் வந்து போனதுனால தான் சக்ஸஸில் இருக்கான் அப்படின்னு. எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் யார் உங்கள் கூட நிற்பாங்கங்கிறத ப்ராக்டிக்கல் நாலேஜ் எடுத்திங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து தெரியும். ஒரு பிரச்சனை வந்ததுக்கப்புறம் அதை சமாளித்து நீங்கள் முன்னேறி போவீங்க பாருங்கள். ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஸ்கிப் பண்ணி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி போவீங்கள்ல, அப்போ தெரியும். ஸோ யார் யார் எங்கே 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 நமக்கு ட்ராப் வைக்கிறாங்க, ப்ளஸ் நம்ம அதை எப்படி ஓவர் கம் பண்ணி போகிறோம், சக்ஸஸை எப்படி பிடிக்கிறோம் அப்படிங்கிறதான் வந்து ஃபைனல் ஸ்டேஜ். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும், எப்பயுமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கூட நிற்கிற ஃப்ரெண்ட்ஸே சொல்லுவாங்க, வேணாண்டா இது ரொம்ப ரிஸ்க்குடா அப்படின்னு. ஆனால் அவனே சொல்லுவான், இன்னொரு நாள் நம்ம அதை சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு இன்னொரு ஃப்ரெண்டு சொல்லுவான். ஓகேங்களா? இருந்தாலும் உங்களோட மைண்டுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் வந்து ஒரு எண்டு கிடையாது. ஃபெயிலியர் வந்து make a lot of experience. ஓகேங்களா? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து சக்ஸஸை அடைய முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் டார்கெட்டில் கிளியராக இருங்க. அதுக்கான பாத்தையும் கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். ட்ராவல் டைம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அச்சீவ்மெண்ட்டை அடைங்க. ஓகேங்களா? Thank you friends. இதை சொல்கிறது நான் உங்கள் சார்லி. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.